அப்படிதான் யுத்தங்கள்லாம் வருது. அஞ்சாவது, ஒப்பீனியனேட்டடாக இருக்க மாட்டாங்க. ஒப்பீனியனேட்டட்னா ஒப்பீனியன்னா அபிப்பிராயம். அபிப்பிராயம் இருப்பது தவறில்லை. ஒரு கிறிஸ்தவன்னா அபிப்பிராயம் இருக்கணும். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டால் ஒரு தெளிவான அபிப்பிராயம், நிறைய இஷ்யூஸ், வாழ்க்கையின் நிறைய காரியங்களை பற்றிய ஒரு தெளிவான அபிப்பிராயம் நமக்கு இருப்பது நல்லது. கர்த்தருடைய வார்த்தையின்படி சிந்தித்து இதுதான் நல்லது, இதுதான் கெட்டதுன்னு ஒரு தெளிவான அபிப்பிராயம் இருப்பது நல்லது. ஒப்பீனியன் இருக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல, ஒப்பீனியனேட்டடாக இருக்கக்கூடாது. ஒப்பீனியனேட்டட்ன்றது ஆங்கில வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒப்பீனியனேட்டட் என்று சொன்னால் பெரிய வித்தியாசம் இருக்குது. தன்னை பற்றி ரொம்ப அவங்க பெருசாக நினைக்கிறாங்க, தங்களுடைய அபிப்பிராயத்தை தான் பெருசாக எண்ணுகிறார்கள், மற்றவருடைய அபிப்பிராயத்தை துச்சமாக நினைக்கிறது. உங்களுக்கு அபிப்பிராயம் இருக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. ஒருவேளை மற்றவருடைய அபிப்பிராயத்தில் ஏதாவது உண்மை இருக்கலாம் இல்லையா? அவங்க சொல்கிறதுல ஏதாவது நன்மை இருக்கலாம் இல்லையா? அவங்க சொல்கிறது எல்லாமே தப்பாக இருக்குமா? நீங்கள் சொல்கிறது எல்லாமே ரைட்டாக இருக்குமா? நான் சொல்கிறது தான் எப்பவும் ரைட்டு, நீ சொல்கிறதெல்லாம் தப்பு அப்படிங்கிறது தான் ஒப்பீனியனேட்டட். தங்களுடைய அபிப்பிராயம் தான் மேலானது, தங்களுடைய அபிப்பிராயம் தான் மேன்மையானதுன்னு நினச்சி அதை பற்றி பெருமைப்படுறாங்க பாருங்கள், அதுதான் ஒப்பீனியனேட்டட்னு சொல்லுவாங்க. அவன் வந்து என்ன நம்புறான்றது இல்லை, அதை பற்றி அவனுக்கு இது இல்லை. தான் நான் என்னுடைய பிலீஃப் இது, அவ்வளோதான். அப்போ அவனுடைய அறிவு, அவன் எண்ணுகிற எண்ணங்கள், அதை பற்றி தான் அவன் மேன்மையாக நினைக்கிறான். அப்படி இருக்க மாட்டாங்க. அப்படி குடும்பத்தில் அப்படி இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். ஒப்பீனியனேட்டடாக இருந்தால் ஒரு புருஷனோ ஒரு மனைவியோ, என் எண்ணம் தான் கரெக்டு, நீ சொல்கிறதெல்லாம் தப்பு, நான் சொல்கிறது தான் ரைட்டு, நான் சொல்கிறத நீ கேட்டுக்கோ, பேசாத, நீ ஒன்றும் பேசாத, நான் சொல்கிறது அப்படின்னா என்ன நியாயம்? கேட்கக்கூடாதா என்ன? ஒருவேளை அவங்க கரெக்டாக சொல்லலாம் இல்லையா? அடுத்த ஆள் கரெக்டாக சொல்லலாம் இல்லையா? ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்திருக்கலாம்னா என்ன தெரியுமா? எனக்கு சில நேரத்தில் சில நிர்வாக ரீதியாக கூட பல காரியங்கள் தெரியாது பாருங்கள். தெரியாதுன்னொன்னே உடனே ஃபோன் எடுத்து கேட்பேன், யார்கிட்டயா கேட்பேன், என்னை விட கொஞ்சம் அனுபவம் உள்ளவரில் அப்படிலாம் கேட்பேன், பிரதர் இப்படி பண்ணலாமா, இது சரியா, இது இப்போ இப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள் அப்படின்னு. எனக்கு சில ஒப்பீனியன் இருக்குது, ஆனால் மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்க விரும்புகிறேன் நான்.